மீன்காரம்மா, இன்னைக்கு என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வாங்க. மூணே ஐட்டம் தான். காணாங்கத்தை, கவலை, இறா.
சூப்பரு. பாரு அதித்தி, உங்க பாட்டி பாரு எப்படி பண்ணுறாங்க பாரு.
மீன் வரலக்கா, நான் என்னக்கா செய்வேன்? நல்ல மீன்
வேறு கிண்ணம் தூக்கின்னு.
எனக்கு மீன் வாங்கி நல்ல மீன் விற்க, நான் பெரிய மீன் வாங்கணும்னு ஆசை தான். எங்களுக்கு விலையா இருக்கே.
மீன் தான் அந்த இதுக்கு அந்த பிடிக்கிறது.
இத்த தண்ணி காணாங்கத்தை 800 ரூவா. சி வஞ்சரம்.
எத்தனை நாள் முடிஞ்சுது?
65 நாள்
முடிஞ்சிச்சே.
முடிஞ்சிருச்சா? உடனே எப்படி வரும்? இன்னைக்கு நேற்று தானே போயிருக்கேன் இங்கே வையில.
இன்னொரு 10 நாள் ஆகுமா? இருமா பாட்டி இரு.
இல்லை, அடுத்த இல்லை, ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உள்ள வந்துடும்.
ஆ
புதன்கிழமை வந்தாலும் வரலாம்.
வந்துருவோம்மா. ஆ
இல்லை போகிற பக்கத்துக்குள்ள போகிறது புதன்கிழமை.
வேற என்னென்ன மீன் இருக்கு?
இது 3 ஐட்டம் தான்.
3 ஐட்டம் தானே?
ஆமாம்.
வேற என்னன்னு வாங்குறது? சரி, எறாவே ஏற்கனவே இருக்கு.
ஆ ஆ
கவலை மீன் இது ரொம்ப முள்ளாக இருக்குது. இது நல்லா இன்னொரு கவலை ஒன்று இருக்கும் பாரு, அது நல்லா இருக்கும் அது.
இப்போ இந்த கவலை தானே வருது. இது முள்ளு கவலை இல்லையே, இது நல்ல கவலை தான்.
ம் ம் சரி, இது ஒரு அரை கிலோ மட்டும் போடுங்க. எறா வந்து ஏற்கனவே வாங்கினது இருக்கு.
மத்தி ஒன்று கிடக்கு, போடட்டுமா?
மத்தி மீனா போடு. மத்தி மீன் இருந்தால் கூட பொறுக்கி போட.
இல்லை, அதில் ஒன்று மேலே மேலே இதில் கிடந்தது, அதில் தூக்கி போட்டேன்.
இதெல்லாம் கலந்து வந்துச்சா கொட்டையும். மத்தி மீன் இருந்தால் கூட நீ எடுத்துகிட்டே வர மாட்டேன்றீங்க. மத்தி மீன்.
மத்தி மீன் வரலக்கா. மத்தி மீன் இன்னைக்கு 350 ரூபா.
ஆ
மத்தி மீனை 350 ரூபாய்க்கு.
மத்தி மீன் 350 ரூபா.
ஆ
ஆனால் வாங்குவாங்கல்ல, நல்லதாச்சு அது.
வாங்க மாட்டாங்கக்கா, பாதி பேர் வாங்க மாட்டாங்கக்கா.
ஆ
ஆமாம்,
பாதி பேர் வாங்க மாட்டாங்க, நாங்கள் வாங்குவோம்ல.
இன்னைக்கு கொஞ்சம் இறக்கமாக இருக்குது, ஸ்டெடியாக இல்லை.
அது நல்லா உடம்புக்கு நல்லது அது.
இது மாதிரி திறமா இருந்தால் எடுத்துருக்கலாம்.
அப்படியா? சரி சரி.
ஏறா இன்னைக்கு பெரிய பெரிய ஏறா தான்.
எறா வந்து இருக்கு, ஏற்கனவே வாங்குனது வீட்டில் வச்சுருக்கேன். வாங்கி கொடுங்க. அதித்திம்மா, இன்னைக்கு சாப்பிட்ற மீன் இங்கே. அதித்தி இங்கே வா. எங்கே பார்க்குற?
ஆத்திக்கு காணாங்கத்தை ஒன்று போடுறேன்.
காணாங்கத்தான் மீனா?
ஆமாம், முள் இல்லாதது அதுதானே.
எனக்கு அந்த மீன் பிடிக்கல.
எந்த மீன்? குட்டியே பெருசு.
காணாங்கத்தான் மீன் பெருசு தான் நல்லா இருக்குது, பெருசு தான் பிடிக்குது எனக்கு.
குட்டிதே வேணுங்கிறீங்க, இப்போ பெருசுதே வேணுங்கிறீங்க.
ஆமாம், அந்த டேஸ்ட் எங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குது.
அப்படியா?
எவ்வளோ அரை கிலோ?
150.
150?
ம்.
கவலை மீன்லாம் கம்மி தானே விலை. ஆ ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஏற்கனவே எங்கள் பேலன்ஸ் மீன் போடுறேன்னு சொன்னீங்க, அதுக்கு பதில் போடவே இல்லை.
இப்போ சொரா மீன் வாங்கிட்டு வந்தால் போடுறேன்னு சொன்னேன்.
எனக்கு வேணாம்ப்பா, சொறாவே வேணாம்மா எனக்கு. சொறானாலே எனக்கு வாங்கவே கூடாது முடிவு பண்ணிட்டேன்.
நல்லா புதுசாக தான் இருக்குது. சரி, கவலை இன்னைக்கு கவலை என்ன இன்னைக்கு செய்யணும்னு இன்னும் முடிவு பண்ணலை.
ம் ம்.
ஆமாம், சரி, சும்மா விடக்கூடாதுன்னு வாங்குறேன்.
சரி.
ஆமாம், ஓகேவாம்மா அதித்தி? ஓகேவா?
மத்தி மீனெல்லாம் கொஞ்சம் பளபளன்னு இருந்தாத்தான் நல்லா இருக்கும்.
ம்.
நீ தொட்டு பார்த்தா பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்ட்டு கிடக்கு.
மத்தி மீன்.
அது இந்த மீனில் காணாங்கத்தையில் கிடந்தா நல்லா இருக்கும்.
ம். சரி, ஓகே. 150 ரூபாவா?
ஆமாம்.